எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தூக்குப்பாலம் ஏரியாவில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஃபீல்டு ஒரு 2 ஏக்கர். இங்கே பார்த்திங்கன்னா சரம் தள்ளுறதுக்கு, புதுசாக சிம்பு அடிக்கிறதுக்கு, வேரோட்டத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு Drenching ஒன்று போயிருந்தோம். ஸோ அதோட ரிசல்ட் இப்போ பார்க்கலாம். இந்த ஃபீல்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சிங்கிள் ட்ரென்ச்சிங்கில் சரம், சிம்பு எல்லாமே நம்ம ட்ரிகர் பண்ணியிருக்கோம். ஸோ இது சரம், இது சிம்பு. ஸோ எல்லாமே புதுசாக ட்ரிகர் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு யங் பிளான்ட், இளஞ்செடி. ஸோ நம்ம பண்ண ட்ரென்ச்சிங்கில் இந்த செடியில் பார்த்திங்கன்னா 2 1 2 2 புது சிம்பு முட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் இந்த பல்ஜிங், இந்த 2 பல்ஜிங் பார்த்தீங்கன்னா புது சரமும் வெளியே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு இருக்க ஒரு பிளான்ட்டில் நம்ம அதை Drenching பண்ணி அதை நம்ம ட்ரிகர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு சரம் முட்ட ஆரம்பிச்சிருச்சு, இன்னொரு சரம் முட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஆல்ரெடி சரம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா புது சிம்பு. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா மெச்சூரான செடி தான். ஸோ இதில் வந்து நம்ம சரம் சிம்பு தள்ளியிருக்கான்னு பார்க்கலாம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா பல்ஜிங் தெரியுது. அதுதான் பார்த்தீங்கன்னா புது சிம்பு பல்ஜ், புது சிம்புக்கான அவுட்கம். அதே இங்கே மாதிரி இங்கனக்குள்ள லைட்டாக க்ரீன் கலரில் ஒரு பல்ஜிங் தெரியுது, அது சரம்.
ஸோ இந்த ட்ரென்ச்சிங்கில் வந்து நமக்கு சிம்பு சர அடிக்கிறது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா சல்லி வேரும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைன் ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம், White Roots, அதை பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்டிமுலேட் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்த வந்து நான் பார்த்தீங்கன்னா தோண்டிருக்கேன். ஒரு 6 அடி, நம்ம ஒரு 1/4 அடி தோண்டி, ஸோ அதுக்கு கீழே இருக்க வேர்களை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு இந்த சல்லி வேர் இருக்கோ அந்தளவுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான்ட்டோடைய க்ரோத்து ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ரூட் ஸ்டிமுலேஷன் வந்து நம்ம லைட்டாக ஒரு 1/4 அடி தோண்டினாலே எந்த அளவுக்கு ஸ்டிமுலேட் ஆயிருக்குன்னு. சில இதில் உங்களுக்கு இந்த சளி வேர் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
Thank you. So இப்போ அந்த வேரை பிடிங்கி நான் தண்ணியில் கழுவி உங்களுக்கு இப்போ காட்டிகிட்ருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒயிட் ரூட்ஸை நீங்கள் பார்க்கலாம், white fine hair roots. So இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரத்தையும் நீரையும் உங்களுக்கு ஏலக்காய்க்குள்ளே கொண்டு போகும் செடிக்குள்ளே.